இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற NEET தேர்வில் Salem மாவட்டம் மேட்டூர் தாலுகாவில் உள்ள Mecheri யை அடுத்த நாகூச்சிப்பட்டி புதூர் கிராமத்தைச் சேர்ந்த மாணவர் மணிசங்கர் அறுநூற்று ஐம்பத்தெட்டு மதிப்பெண்களுடன் அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கான ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் எட்டாம் இடம் பிடித்து சாதனை படைச்சிருக்காரு. மணிசங்கரோட பெற்றோர் இருவரும் விவசாயிகள். அப்பா பெயர் ஜெய்சங்கர், அம்மா பெயர் யசோதா. தனது முதல் முயற்சியில இருநூற்று பதினேழு மதிப்பெண்களை மட்டுமே பெற்றபோதும் மனம் தளராமல் பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள் அளித்த தொடர் ஊக்கத்தினால முயன்று மருத்துவ கல்வி வாய்ப்பை பெற்றிருக்கக்கூடிய மணிசங்கர் இதய நோய் சிகிச்சைக்கான சிறப்பு மருத்துவராகணுன்ற இலக்கையும் வச்சிருக்காரு. மணிசங்கர் தனது மேல்நிலை பள்ளி படிப்பை Mecheri யில் உள்ள அரசினர் ஆண்கள் மேல்நிலை பள்ளியில படிச்சு முடிச்சிருக்காரு. எட்டாம் இடம் எடுத்து சென்னை மருத்துவக் கல்லூரியில படிக்க இருக்காரு. NEET தேர்வுல தாம் வெற்றி பெற்ற அனுபவத்தையும் மாணவர்கள் வெற்றியை எவ்வாறு அடையணுங்கிற தன்னுடைய அனுபவத்தையும் மணிசங்கர் அவர்கள் நமக்கு இங்க சொல்லியிருக்காரு. வாங்க கேட்கலாம். வணக்கம் மணிசங்கர், எங்க யூடியூப் சேனல் சார்பா உங்களுக்கு வாழ்த்துக்கள். உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
வணக்கம், என் பேர் J.Manishankar. எங்கள் அப்பா பேர் ஜெயக்குமார், எங்கள் அம்மா பேர் யசோதா. நான் Salem மாவட்டத்தை சேர்ந்த Mecheri க்கு பக்கத்தில் இருக்க நாகோச்சிப்பட்டி புதூருங்கிறத எங்கள் ஊர் பேர். எங்கள் அப்பா வந்து ஒரு விவசாயி, எங்கள் அம்மாவும் ஒரு விவசாயி தான். நான் வந்து டுவெல்த்து முடிச்ச உடனே NEET Exam எழுதினேன். அப்போ என்னோட ஸ்கூல் ஸ்கோர் வந்து இரநூத்தி பதினேழு தான். NEET ஸ்கோர் அப்போ கம்மியாக இருந்தாலும் என்னோட கட் ஆஃப் கிடைக்காதனால நான் ஒன் இயர் எங்கள் அப்பா அம்மா என்ன ட்ராப் எடுக்க கேட்டேன். அப்போ அவங்க அலோவ் பண்ணாங்க. நான் அப்போ ஒன் இயர் ட்ராப் எடுத்துட்டு இப்போ என்னோட ஸ்கோர் வந்து அறுநூத்தி எண்பத்தி ஐம்பத்தி எட்டு. நான் இப்போ வந்து கவுன்சிலிங் நடந்த போது நான் நான் சூஸ் பண்ண college Madras medical college Chennai choose பண்ணேன். நான் வந்து இங்கே இருக்க எல்லா வேலையும் பார்த்துப்பேன். நான் வீட்லேயே டேஸ் ஸ்காலர் இருக்கனால நான் இன்ஸ்டியூட் போயிட்டு வந்து இங்கேயும் வந்து இப்போ வேலையை பார்த்துட்டு நான் என்னோட படிக்கிறதும் செஞ்சுப்பேன். அதே சேம் டைம் நான் வீட்டுக்கு வரதுக்கு லேட்டாக லேட் நைட் ஆகும். அதே சமயம் இங்கே இன்ஸ்டியூட் லீவாக இருக்கும்போது நான் இங்கே இருக்க வேலையும் பார்த்துட்டு என்னால் படிக்க முடிஞ்சது படிச்சுக்கிட்டு நான் NEET Exam எழுதினேன். அதனால் எனக்கு மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் கிடச்சிருக்கு. அதனால் ரொம்ப சந்தோஷம்.
நீங்க மருத்துவர் ஆகணும்னு எப்ப முடிவு பண்ணீங்க?
எனக்கு டாக்டர் ஆகணுங்கிறது சின்ன வயசுலேருந்தே கனவு. ஏன்னா எங்கள் ஊர் பக்கத்தில் கபிலன் டாக்டர்னு ஒருத்தர் இப்போ கார்டியாலஜிஸ்டாக இருக்கார். அவர் பார்த்தா நான் இன்ஸ்பயர் ஆகி நான் ஒரு டாக்டர் ஆகணும், அப்படி எனக்கு ஒரு கார்டியாலஜிஸ்ட் ஆகணும் எனக்கு ஒரு ஆசை தான். நான் அவரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் சார் நான் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன்.
இந்த தேர்வுக்காக எத்தனை காலம் உங்களை தயார் செய்தீர்கள்?
நான் டுவெல்த்து முடிச்சுட்டு ஒன் பப்ளிக் எக்ஸாம் முடிச்சுட்டு ஒன் மந்த் வந்து லீவ் இருந்துச்சு. அப்போ படித்து சும்மா ஒரு எக்ஸாம் படித்து எழுதினேன். அப்போ என்னோட ஸ்கோர் இரநூத்தி பதினேழு தான். அப்போ ஒன் இயர் ரிப்பீட் பண்ணலான்னு சொல்லி எங்கள் பேரண்ட்ஸை கேட்கும் போது அலோவ் பண்ணாங்க. அப்போ என்ன உண்மையாக சொல்ல போனால் நான் டுவெல்த்து முடிச்சோடனே என்சிஆர்டி புத்தகம்னு ஒன்று இருக்குதுன்னு எனக்கு தெரியாது. அப்போ கொஞ்சம் இன்ஸ்டியூட் போய் தான் அங்கங்கே அந்த புக்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் படித்து தான் வந்து நான் அந்த ஒரு டென் மந்த்ஸ் அப்படின்னு சொல்லி நான் கோச்சிங் இன்ஸ்டியூட் போனேன். இப்போ என்னோட ஸ்கோர் வந்து அறுநூத்தி ஐம்பத்தெட்டு இருந்திருக்கு.
நீங்களே இந்த தேர்வுக்கு தயார் செய்து கொண்டீர்களா, இல்ல பயிற்சி நிறுவனத்துல சேர்ந்து பயிற்சி பெற்றீர்களா?
எஸ், நான் டுவெல்த்து முடித்தோடனே NEET ஸ்கோர் கம்மிங்கிறதால ஒன் இயர் ரிப்பீட் பண்ண போனேன். அப்போ நான் Salem சூர்யா NEET அகாடமியில் வந்து ஜாயின் பண்ணேன். அப்போ வந்து இப்போ நான் சொல்ல போனால் சிலபஸ் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. வெறும் பயாலஜி, மே ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இருக்குன்னு தெரியும். ஆனால் நான் வந்து ஸ்டேட் போர்டில் வந்து கம்பேரிட்டிவ் இது என்சிஆர்டியோட அதிகமாக இருக்குன்னு சொ தான் தெரியும் எனக்கு. அப்போ வந்து தெரியும் என்சிஆர்டி பொறுத்தவரைக்கும் ரொம்ப கம்மியான கண்டென்ட்ஸ், அதில் தான் NEET கொஷின் அதிகமாக வரும்னு நான் இன்ஸ்டியூட் போய் தான் கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி எங்கள் டென்த் டெய்லியும் ரொம்ப நேரம் கிளாஸ் வைப்பாங்க. ஒவ்வொரு டைம் ரெண்டு மணி வரைக்கும் கூட கிளாஸ் வச்சிருப்பாங்க. அதை முடிச்சிட்டோன்னே நான் காலையில் எழுந்திரிச்சு ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் அங்கே புறப்பட்டு போகிற மாதிரி, அது மாதிரி நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணி தான் சார் நானும் NEET Exam கிராக் பண்ணேன் சார். ஆக்சுவலாக லெவன்த்து டுவெல்த்து படிச்சுக்கிட்டே கூட NEET Exam கிராக் பண்ணவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் இங்கே ப்ராப்பரான ஷெடியூல், அதாவது அவங்க போர்டு எக்ஸாமையும் இங்கே கன்சிடர் பண்ணி கண்டிப்பாக மார்க் எடுத்தாகணும். At the same time NEET எக்ஸாமும் score பண்ணால் கொஞ்சம் லிட்ரலி கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அதையும் மேனேஜ் பண்ணி அவங்க ப்ராப்பரான ஷெடியூல் போட்டு படிச்சாங்கன்னா கண்டிப்பாக அச்சீவ் பண்ணலாம். ஆனால் எனக்கு பொறுத்த வரைக்கும் நான் அப்படி டுவெல்த்து பண்ணலை, அதனால் இப்போ ஒன் இயர் ரிப்பீட் பண்ணி நல்லா ப்ராப்பரான ஷெடியூல் போட்டு நல்லா படித்து நல்லா ஸ்கோர் எடுத்துருக்கேன் சார்.
ஒருவர் மேல்நிலை பள்ளி படிப்பை படிச்சுக்கிட்டே சுயமாக இந்த தேர்வுக்கு தயார் செய்து வெற்றி பெற முடியுமா, இல்லை பயிற்சி நிறுவனத்தில் சேரணுங்கிறது அவசியமா?
இன்ஸ்டியூட் போகணுங்கிறது அவசியமான்னு கேட்டாங்கன்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் அவசியம் தான் சொல்லுவேன். ஏன்னா அங்கே கொஸ்டின் பேப்பர்ஸ் நிறைய கொடுப்பாங்க. ஏன்னா அது மாதிரி காம்படிஷன்ஸ், அதாவது ஒரு நிறைய கும்பல் இருக்கும்போது அதை நாம் வந்து நம்ம நிறைய ஸ்கோர் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த காம் அந்த ஒரு கா போட்டி எண்ணம் வந்து அப்போ அங்கே அந்த மாதிரி ஒரு இன்ஸ்டியூட் போனால் தான் கிடைக்கும். வீட்டில் இருந்தும் படிக்கலாம். ஆனால் அந்த நம்ம டிஸ்ட்ராக்ஷன், வீட்டில் இருக்கக்கூடிய வேலைகள், அது மாதிரி நம்ம டிஸ்ட்ராக்ஷன் இல்லைன்னா நம்ம கண்டிப்பாக வீட்டில் இருந்தே படிக்கலாம். ஆனால் பட் இன்ஸ்டியூட் போகிறது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும்.
மணிசங்கர், உங்களுடைய கருத்துப்படி NEET தேர்வில் வெற்றி பெற ஒருத்தர் எத்தனை ஆண்டுகள் படிக்கணும்?
என்னோட ஃபர்ஸ்ட் அட்டம்ல இரநூத்தி பதினேழு தான் வந்துச்சு. ஏன்னா அப்போ என்னோட ஒன் மந்த் தான் டியூரேஷன் இருந்துச்சு படிக்கிறதுக்கு. அப்போ எனக்கு அந்த ஸ்கோர் கிடைக்காதனால ஒன் இயர் எனக்கு ஆச்சு. ஆனால் ஒரு டென் மந்த்ஸாக படிச்சிருப்பேன். அதில் டூ மந்த்ஸ் வந்து அப்படி இப்படி போயிடுச்சு. அந்த டென் மந்த்ஸ் தான் எனக்கு வந்து டென் மந்த்ஸ் கரெக்டாக ஆச்சு. அதுவும் இல்லாமல் ஒரு NEET Exam டாக்டர்னு சொன்னால் ஒரு டென் மந்த்ஸ் தான் தேவை, ஒரு ஃபைவ் மந்த்ஸ் அந்த அளவுக்கு போதும். ஆனால் நம்ம ஹை ஸ்கோர் ஸ்கோர் பண்ணால் ஒரு ஒன் இயர் மேக்ஸிமம் போதும்.
நீங்கள் இந்த தேர்வுக்கு எப்படி உங்களை தயார் செய்து கொண்டீர்கள்ன்ற உங்களுடைய அனுபவத்தை, நீங்கள் தேர்ந்தெடுத்து படித்த புத்தகம் உட்பட அனைத்தையும் விவரமாக சொன்னீங்கன்னா அடுத்து தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு அது உதவியாக இருக்கும்.
நான் ஆக்சுவலாக நான் ஒரு டே ஸ்காலர் தான். அதாவது இங்கேருந்து ஒரு அஞ்சு மணிக்கு புறப்பட்டு அங்கே எட்டு மணிக்கு இன்ஸ்டியூட் இருக்கணும். அங்கே எட்டுல அஞ்சு வரைக்கும் கிளாஸ் நடக்கும். அஞ்சு இங்கே வீட்டு வரது ஒரு ஏழரை மணி ஆயிரும். அந்த ஏழரை மணிக்கு வந்தாலும் கொஞ்சம் ஆன்லைன் கிளாஸ் சொல்லி ஒரு பத்து ஒரு பதினொன்று வரைக்கும், ஒரு சில டைம் ரெண்டு மணி வரைக்கும் கூட போயிருக்கும். அந்த டைம்லாம் மேனேஜ்மெண்ட் தான் நான் வந்து டைம் கொஞ்சம் படிக்க ஆரம்பித்தேன். நான் மற்றபடி புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ் வந்து நான் எங்கள் இன்ஸ்டியூட்டில் நடத்தும் போதே ஒரு ஷார்ட் நோட்ஸ் கொடுப்பாங்க. அதை நான் ஃபார்முலா படிச்சுக்கிட்டேன். அதே சேம் தேர்ட்டி சிக்ஸ் போட்டு பார்த்தேன், ஒரு சம்ஸ்லாம் சால்வ் பண்ணி பார்த்தேன். எக்ஸ்ட்ரா கைட்ஸ்லாம் எதுவும் வாங்கல. அதே மாதிரி இன்ஸ்டியூட் கொடுக்குற கொஸ்டினே பார்த்துட்டேன். ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் அதே தான் சேம். எங்கள் இன்ஸ்டியூட்லேயே பாடம் நடத்தும் போது நோட்ஸ் கொடுப்பாங்க, அதுவே எனக்கு போதுமா இருந்துச்சு. அதே மாதிரி அதுக்கு எம்டிசி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கினேன், ஒரு தேர்ட்டி சிக்ஸ் போட்டு பார்த்தேன். பயாலஜி பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நான் வந்து என்சிஆர்டி ஃபுல்லாக படித்தேன். அட் the same time அந்த இன்ஸ்டியூட் கொடுத்த கொஸ்டின் பேப்பரையும் படித்தேன். அவ்வளோதான் சார்.
தமிழ் வழியில் படித்த நீங்கள் உங்களுக்கு தேவையான புத்தகங்கள், வழிகாட்டிகளை எப்படி தேர்ந்தெடுத்து படிச்சீங்கன்னு கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன்.
தமிழ் மீடியம் படிச்சவங்களுக்கு புக்ஸ் அவ்வளோ அவைலபிள் கிடையாது.
எனக்கு தெரிஞ்சு பியர்சன் ஒரு புக் இருக்குது தமிழ் மீடியத்திற்கு. ஆனால் நான் வந்து அந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் அதிகமாக வாங்கி படிக்க, ஒரு புக் படித்தா அந்த ஃபுல்லாக படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதாவது எங்கள் இன்ஸ்டியூட் கொடுக்க கொஷின் பேப்பரே நான் ஃபுல்லாக படித்தேன். At the same time N T G நான் கொஞ்சம் இங்கிலீஷில் கொஞ்சம் போட்டு பார்த்துட்டேங்க சார், அவ்வளோதாங்க சார். ஒழிய தமிழில் வந்து அந்த அளவு புக்ஸ் இல்லை, அதுதான் உண்மை.
இயற்பியல் மற்றும் வேதியியல் பாடங்களை எப்படி படிச்சீங்கன்னு சொல்லுங்க. எந்தெந்த புத்தகங்கள் உங்களுக்கு உதவியா இருந்துச்சு?
ஃபிசிக்ஸ் பொறுத்த வரைக்கும் நான் ஃபார்முலாஸ் அதிகமாக எழுதி எழுதி பார்க்கணும். ஃபார்முலாஸ் எழுதி பார்த்தா மட்டும் பார்த்தாது, கான்செப்ட் நல்லா புரிஞ்சிருக்கணும். அட் the same time வந்து கொஷின் கொஸ்டின்ஸ் நிறைய சால்வ் பண்ணணும். எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் மேக்ஸ் பெர்ஃபெக்ட்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி தான் நீங்கள் எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் ஃபிசிக்ஸ் ஸ்கோர் வரும். நீங்கள் ஜஸ்ட் ஃபார்முலா படிச்சுட்டு ஸ்கோர் பண்ணணும்னு ஆகாது. அது அதே மாதிரி தான் கெமிஸ்ட்ரியும். கெமிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் அது அவ்வளோ ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரி தவிர அந்த அளவுக்கு ச சம்ஸ் போடணும்னு அவசியம் இல்லை. ஆனால் கான்செப்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் புரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி தான் ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரியாக இருந்தாலும் சரி, இன்ஆர்கானிக்காக இருந்தாலும் சரி, ஆர்கானிக்காக இருந்தாலும் சரி, கான்செப்ட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கணும். அந்த கான்செப்ட் தெரிஞ்சால் மட்டும் போதாது, அதை எப்படி ட்விஸ்ட் பண்ணி கேட்டாலும் அதுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணுற மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டனாவே போதும். நீங்கள் one eighty out of one eighty எடுத்துடலாம் கெமிஸ்ட்ரியில்.
இயற்பியல் வேதியியல்னாலே பயந்தான். எனவே இந்த இரண்டு பாடங்களையும் எப்படி படிச்சீங்கன்னு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
எனக்கும் ஸ்டார்டிங்கில் physics chemistry physics chemistry compare பண்ண ஃபிசிக்ஸ் தான் கொஞ்சம் எனக்கு கஷ்டமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸ்டார்டிங்லாம் ஒரு ஹண்ட்ரடே ரீச் ஆகுது. இப்போ NEET Exam ஒன் டுவெண்ட்டி செவனும் அதே மாதிரி சேம் டைம் கெமிஸ்ட்ரியில் வந்து எனக்கு அவ்வளோ ஒன் டுவெண்ட்டி தான் ஆவரேஜாக இருந்துச்சு எங்கள் இன்ஸ்டியூட்டில் இருக்க டெஸ்ட் படி. ஆனால் ஃபைனல் எக்ஸாமில் one eighty out of one seventy ஃபைவ்னு எடுத்தேன். அது சே ஏன்னா ஸ்டார்டிங்கில் வந்து நான் எப்படி படிக்கணும்னே தெரியாமல் படித்தேன். அதாவது சும்மா அந்த கொடுக்குற நோட்ஸை மட்டும் படிச்சுட்டு போய் டெய்லியும் எக்ஸாம் எழுதுற மாதிரி அந்த இருக்கிற டெஸ்ட் எழுதுனேன். ஆனால் அப்புறமேட்டு தான் புரிஞ்சுக்கிட்டேன் அந்த கான்செப்ட் வந்து எப்படி லிங்க் பண்ணி படிச்சுக்கணும், அதே சமயம் எப்படி கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிச்சிருக்கணும், அதாவது ஆர்கானிக் எப்படி லிங்க் பண்ணி படிக்கணும், ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரி அதாவது ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரி எப்படி போட்டு போட்டு பார்க்கணும், ஒவ்வொன்றும் போக போக தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதே ஸ்டார்டிங் எடுத்தோடனே மார்க் வரும்னா கண்டிப்பாக வராது, போக போக தான் மார்க் வரும்.
அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களும் சாதனை செய்யலான்னு நிரூபிச்சிருக்கீங்க. உங்களுடைய வெற்றிக்கு பள்ளி எப்படி உதவி செய்தது?
ஆக்சுவலாக எங்கள் ஸ்கூல் வந்து எந்த அளவு ஹெல்ப் பண்ணாங்கன்னா, ஆக்சுவலாக எங்கள் இன்ஸ்டியூட் சேர்த்து அந்த இருக்குன்னு சொன்னது அவங்க தான். அட் the same time நாங்கள் NEET ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து கவுன்சிலிங்கை வந்து என் பண்ணி நீ என்ன காலேஜ் எடுத்துட்டியா அப்படின்னு ஃபோன் பண்ணி டெய்லியும் ஃபோன் பண்ணி கேட்பாங்க. நான் NEET படிக்கும்போது ஒவ்வொரு வாரத்துக்கு ஒன்ஸ் டைம் எங்கள் மிஸ்ஸு ஃபோன் பண்ணி கேட்பாங்க. அதே மாதிரி சுவாலஜிஸ்ட் சாரும் சரி எல்லாருமே ஹெல்ப் பண்ணி என்னென்ன உங்களுக்கு தேவை என்ன டவுட்ஸும் கிளியர் பண்ணி தருவாங்க. அவங்களே நல்லா ஹெல்ப் பண்ணாங்க சார் அவங்க எங்கள் school, government boys higher secondary school Mecheri.
அடுத்து தேர்வு எழுத துடிக்கும் மாணவர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஓகே, அதாவது இந்த வருஷம் NEET எழுத போகிறவங்களுக்கு என்னன்னா, இந்த வருஷம் மார்க் கம்மியாயிடுச்சுன்னு சொல்லி யாரும் வருத்தப்பட வேணாம். அடுத்த ஒரு ரிப்பீட் உங்களால் முடியும்னு சொன்னால் ரிப்பீட் பண்ணுங்க. அதே மாதிரி எக்ஸ்ட்ரா புக்ஸ் எல்லாம் எதுவும் படிக்க அதை படிக்க வேணாம். என்சிஆர்டி மட்டும் படிங்க. ஏன்னா அதில் கேட்குற ஒன் எயிட்டி கொஸ்டின் அதெல்லாம் தான் கேட்குறாங்க. மற்ற எதையும் நீங்கள் படிக்க வேணாம். என்சிஆர்டி அதை பேஸ் பண்ண கொஸ்டின்ஸ் மட்டும் படித்தா போதும், வேறு எதுவும் தேவையில்ல. அதை வச்சு கிளியர் பண்ணிடலாம்.
இவ்வளோ நேரம் எங்களோட பேசினதுக்கு மிக்க நன்றி. உங்களுடைய படிப்பை நன்கு படித்து மேற்படிப்புகளும் படித்து மென்மேலும் வளர்ந்து பல சாதனைகளை புரிய எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.